அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். குபேர வசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ குபேர வசியம் ஏற்படுவதற்கு நாம் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இது ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து செஞ்சு அவங்க வீட்டில் வந்து செல்வ வளம் குறையாமல் வச்சுருந்துருக்காங்க. காலப்போக்கில் வந்து எல்லோரும் என்ன செஞ்சிட்டோம்னா, அதெல்லாம் வந்து சார் பெரியவங்க சொன்னது பூரா வந்து என்ன சொன்னோன்னா பொய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இன்றைக்கி வறுமையில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பேங்கில் போய் கடன் வாங்கிட்டுருக்கோம். ஆமாம், இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் இஎம்ஐ. செல்ஃபோன் வாங்கினா இஎம்ஐ, வண்டி வாங்கினா இஎம்ஐ, அதுக்கடுத்து வீடு கட்டினா இஎம்ஐ. அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எந்த காலத்தில் வந்து இஎம்ஐ கட்டிகிட்டு இருந்தாங்க? செக்கில் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்களா? டெஃபினட்டாக கிடையாது. வருவாங்க, வீடு கட்டணும்பாங்க, ரைட் ஓகே ரெடி பண்ணுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வந்து அடுத்த வருஷம் வெள்ளாமையில் தந்துடுறேன்யா, சரி ஒரு ரெண்டு லட்சம் கொடு அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு சொற்ப வட்டி கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் வெள்ளாமை வந்துடும், அப்படியே மொத்தமாக கொண்டு நீங்கள் கொடுத்தீங்க, இந்தாங்க வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாயார வாழ்த்திட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இதுதான் நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் செக்கில் கையெழுத்து போட்டு கடன் வாங்குறது. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறணும். உங்கள் வீட்டில் நான் சொல்கிறத செய்யுங்க. அதாவது வந்து வீட்டோடைய வந்து என்ன சொல்கிறேன்னா ஈசானிய மூலை, ஈசானிய மூலை, ஈசானிய மூலையில் மண் குவளை இருக்கு இல்லையா? மண் குவளை, மண் குவளைன்னா வந்து என்ன சொன்னாலும் இப்போ மண் குவளையெல்லாம் நிறையா விற்கிது. அந்த மண் குவளை வந்து ஒன்று ரெடி பண்ணி, ஒன்று குவளை ஒன்று வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் என்ன கிழமையில் போய் வாங்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். மண் குவளை வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒம்பது மண் குவளை வாங்குங்க. மண் குவளை அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சின்ன பானை கணக்காக இருக்கும். பெரிய பானை எப்படி இருக்கும் அதே மாதிரி சின்ன பானை. அந்த மண் குவளை ஒன்று வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மண் குடுவையில் வந்து என்ன சொல்கிறான்னா ஆறு மஞ்சள் கலர் காயின் போடும். இப்போ பத்து ரூபா காயின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ஆறு காயினை போடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் கோல்டு காயின் ஆறு காயின் இருக்குதா, அதை உள்ளே போடுவது சிறப்பு. அப்போ அல்லது அஞ்சு ரூபா காயின்ஸ் போட்டாலும் ஓகே தான். ஆறு காயின் இருக்கணும். அப்போ அந்த ஆறு காயினை வந்து என்ன சொன்னாங்க உள்ளே போட்டு மூணு ஜாதிக்காய் மூணு ஜாதிக்காயை உள்ளே போடணும். உள்ளே போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், உங்கள் வீட்டோடைய ஈசானிய மூலை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஈசானிய மூலை என்பது எங்களுக்கு சரியாக வரலைன்னா பூஜை ரூம் இருக்கு இல்லையா, பூஜை ரூமுடைய ஈசானிய மூலையில் வச்சிடணும். ஆனால் அந்த மண் குடுவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், அந்த ஈசானிய மூலையில் வச்சிருக்கிறது தெரியக்கூடாது. ஈசானிய மூலையில் வச்சிருக்கிறது தெரியக்கூடாது. எப்படி வைக்கிறது அப்படின்னா அதை ஏதாவது ஒரு இது மறைச்சி வச்சிடணும் மறைச்சி வச்சிடணும். அது போனோடனே எட்டி பார்த்தவொடனே என்ன செய்யும், என்ன ஒரு மண்குடி வச்சிருக்குன்னு யாராவது எட்டி பார்த்தாலோ அதை வந்து என்ன சொன்னான்னா அந்த மாதிரி வந்து தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. அப்படி வச்சீங்கன்னா அதில் வந்து பலன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதனால் வந்து இங்கே நீங்கள் என்ன செய்யுங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இதில் வச்சிடணும். இதை வந்து என்ன சொல்லலான்னா வந்து அப்படியே இருக்கட்டும், அப்படியே கண்டினியூ அப்படியே இருக்கட்டும். என்ன சொல்கிறான்னா அது வந்து சாதிக்காய் வந்து என்ன சொல்கிறேன்னா சில நேரங்களில் ரொம்ப நாள் வச்சுருந்தா வண்டு வைக்கும். அப்படி வண்டு வைக்கிற நிலைமை வந்தால் வந்து என்ன சொன்னால் அதை எடுத்து வந்து பார்த்துக்கணும். நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கையோ இருபது நாளைக்கோ ஒருக்கையோ முப்பது நாளைக்கு ஒருக்கையோ சாதிக்காய் என்ன பொசிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இது இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடுவையுடைய வாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு வெள்ளை துணியை வந்து மஞ்சளில் நனைச்சி கொஞ்சம் காய வச்சுட்டு என்ன சொன்னால் நல்லா வாயில் கெட்டி விட்டுறணும். கெட்டி விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா அந்த வாயில் நடுவில் என்ன சொல்கிறேன்னா ஒரு ஓட்டை ஒரு ஓட்டை வந்து ஒரு உண்டியல் போடுற மாதிரி ஒரு ஓட்டை வந்து போட்டு விட்டுறணும். போட்டு விட்டு நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இருபது நாளைக்கு ஒருக்க பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க அந்த சாதிக்காய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வண்டு அரிக்கப்பட்டிருக்கிறதா ஓட்டை விழுந்துடும். அப்படி ஓட்டை விழுந்துருச்சுன்னா அது விதிவிசம், அது ஒன்றும் பண்ண ஓட்டை விழுகணும். ஓட்டை விழுந்தா தான் அங்கே உயிர்ப்பு சக்தி கிடைக்குன்னு அர்த்தம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சின்ன விஷயம், கீரை வைக்க வர்றாங்க கீரை வைக்க வர்றாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து கீரை எல்லா கொப்புகளும் சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அதை வாங்காதீங்க. ஒரு கொப்பில் நாலு நாலு ஓட்டை இருக்கணும். அந்த பூச்சிகள் கடித்த ஒரு அமைப்பு இருந்தால்தான் அது மருந்து அடிக்கப்படாத கீரை.
இளநி பல பல பலன்னு வச்சுருப்பான், இளநி பல பலன்னு வச்சுருப்பான். அதை வாங்கி குடிக்காதீங்க. இளநியில் சொறி இருக்கணும், சொறி இருக்கணும். சொறி இருந்தது என்று சொன்னால் அது இயற்கையான இளநீ. இவன் என்ன சொல்கிறான்னா, மக்கள் வந்து சொறி சொறியாக இருந்தால் வாங்கி குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து என்ன சொன்னால் இது கட்டி விட்டுருவான், மருந்து கட்டி விட்டுருவான். அப்போ அந்த பூச்சி ஏறாது. இயற்கை வந்து இதெல்லாம் சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒரு பொருளை வந்து ஒரு இதுக்குள்ளே போட்டு வைக்கிறோம். அந்த பொருள் என்ன சொல்கிறான்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே வந்து அதில் வண்டு அரிக்கணும். அரிக்கலைன்னா வந்து அதுக்கு வேல்யூஷன் கிடையாது. அப்போ என்ன சார், ரோட்டு வழி டயர் ஓட்டிகிட்டே இருக்கான், டயர் தேயவே இல்லைன்னா டயர் தேயணும், தேஞ்சா தான் வண்டி ஓடுறதுக்கு வந்து அடையாளமே இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த சாதிக்காயை பதினஞ்சு நாளைக்கு இருக்க இருபது நாளைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஓட்டை விழுந்துருச்சுன்னு. ஓட்டை விழுகும், விழுகாமலாம் போகாது. உங்கள் வீட்டில் தெய்வ பலம் இருந்தால் அங்கே இருந்து ஓட்டை விழுகும். தெய்வ பலம் இல்லைன்னா ஓட்டை விழுகாது, விழுகாது. அதை வந்து நீங்கள் பார்த்துடுங்க. இதுதான் குபேர வசியம் அப்படின்னு வந்து சொல்கிறது. மறைச்சி வைக்கணும். இந்த மாதிரி பண்ணி நீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த குபேர சக்தி வந்து அந்த வீட்டில் வந்து வந்துடும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு காயின்ஸுக்கும் சாதிக்காய்க்கும் வந்து ஒரு பெரிய பவர் உண்டு. மண் பானை மண் குவளைக்கு வந்து அதிக பவர் உண்டு. அதில் கெட்டுற மஞ்சள் துணி வந்து குரு ஆதிபத்தியம், அதில் ஓட்டை போட்டு விடணும். மேலே ரவுண்டாக போட்டாலும் சரி தான், சாதாரண காயின்ஸ் போகிற மாதிரி ஒரு ஓட்டையை போட்டு விடணும். இப்படி செஞ்சு வைங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து குபேர வசியம் ஏற்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AThiiRagavan JaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.